அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணிகன். முன்பொரு காலத்தில் ஒரு அரசர் தன்னுடைய அரச சபைக்கு 4 அமைச்சர்களை தெரிவு செய்து அதில் ஒருவரை முதலமைச்சராக முடிவு செய்ய தீர்மானித்தார். ஆனால் அவர்களுக்கு ஒரு போட்டி வைத்து அந்த போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு தான் இந்த முதலமைச்சர் ஆசனம் என தீர்மானிக்கப்பட்டது. அந்த போட்டி என்னவென்றால், மிகவும் நுணுக்கமான கணித சூத்திரங்களாலான கணித சூத்திரங்களை பயன்படுத்தித்தான் திறக்க முடியும் என்ற அளவிலான ஒரு பூட்டு அங்கே இருந்தது, கஜானாவினுடைய பூட்டு. அந்த பூட்டினை திறப்பவர்களுக்கு தான் இந்த முதலமைச்சர் ஆசனம் என்று அரசவையினால் தீர்மானிக்கப்பட்டது. அடுத்த நாள் இந்த போட்டி ஆரம்பமாக வேண்டும். அன்று இரவு 3 அமைச்சர்கள் தங்களுக்கு தெரிந்த கணித மேதாவிகள் கணித புத்தகங்கள் அனைத்தையும் தேர்ந்தெடுத்து படித்து நிம்மதியே இல்லாமல் அதை பயிற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு அமைச்சர் நிம்மதியாக உறங்கி அடுத்த நாள் காலையில் அந்த 4 பேரும் அரசு சபைக்கு சமூகம் அளிக்கிறார்கள். அந்த கஜானா பூட்டும் அந்த அரசு சபையில் இருக்கிறது. அதை பார்த்த அந்த மூவருக்கும், கணித மேதாவியினை பயன்படுத்தி கற்றுக்கொண்ட மூவருக்கும் ஒரே அதிர்ச்சி, படபடப்பு. காரணம், அந்த கஜானாவினுடைய அமைப்பு அப்படி இருந்தது. கணித சூத்திரங்களை பயன்படுத்தினால் மட்டும்தான் திறக்கலாம் என்ற ஒரு எண்ணம் அவர்களுடைய ஆழ் மனதில் பதிந்து விட்டது. அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்து கூட அந்த கஜானாவினை திறப்பதற்கான ஒரு வழியை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நிம்மதியாக உறங்கி எழுந்த அந்த அமைச்சர் அந்த கஜானாவின் அருகில் சென்று நன்றாக உற்று கவனித்தார். அந்த கஜானா பூட்டுப்படவே இல்லை. அந்த கஜானாவினை மெதுவாக திறந்து அந்த முதலமைச்சர் பதவியினை தட்டி கொண்டார். இந்த கதையினுடைய நீதி என்னவென்றால், நாம் களத்தில் இறங்கி அந்த பிரச்சனை என்னவென்பதை புரிந்து கொண்டால்தான் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வினை நம்மால் எட்ட முடியுமே தவிர, தள்ளி நின்று கொண்டு பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி பிரச்சனையை இனங்காணாமல் தீர்வு காண்பது என்பது எட்டாக்கனி. எனவே களத்தில் இறங்கி பிரச்சனையினை புரிந்து கொண்டுதான் தீர்வினை தேட வேண்டும்.